350 ஆண்டுகளுக்கு பிறகு திருநாவுக்கரசு நாயனார் பெருமானுக்கு தன்னுடைய திருக்கரங்கள் பட்டு தோள்பட்டையில் நந்தி முத்திரையும் ஒரு தோள்பட்டையில் சூலாயுதம் வரைந்த சிவபெருமான் இந்த 1350 ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு உயிரினத்தின் மீது அவனுடைய திருக்கரங்கள் பட்ட ஒரு உயிரினம் என்றால் நமது திருக்கோயிலுடைய நந்திதேவராகவே பார்க்கப்படுகிறது. இந்த நந்திதேவர் தன்னுடைய இளமை பருவத்திலேயே தன்னுடைய தாயிடமிருந்து இந்த பூமியில் பிறந்த பொழுதே முருகப்பெருமானுடைய அச்சாரம் என்று சொல்லக்கூடிய வேல் முத்திரையோடு பிறந்த ஒரு பாக்கியத்தை பெற்றவர். அதன் பின்பு நமது திருத்தலத்தில் கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு பிரதோஷ பூஜையின் போது பிரதோஷ பூஜை முடிந்து அவரை கட்டி வைத்திருந்து மறுநாள் காலையில் பார்க்கும் பொழுது சிவபெருமான் தன் கைப்பட இட்ட சக்கர வடிவ முத்திரை என்று சொல்லுவார்கள். இதோ அந்த முத்திரையை பார்க்கலாம். சரி, சரி, இல்லை இல்லை,
இப்போதான் தெளிவு.
இந்த முத்திரை என்பது சக்கர முத்திரை என்று கூறுவார்கள். நமது நந்திதேவர் தன்னுடைய இளமை பருவத்தில் தாயின் கருவிலிருந்து பிறக்கும் பொழுதே முருகப்பெருமானுடைய அச்சாரமாக கருதப்படுகின்ற இந்த வேல் முத்திரையோடு பிறந்திருப்பது சிறப்பம்சம். இதுதான் வேல் முத்திரை. அதன் பின்பு சிவபெருமான் தன் தருகை கைப்படவே முத்திரையிடப்பட்ட சக்கர முத்திரையோடு அமைந்திருப்பது மீண்டும் சிறப்பாகும், அதைவிட சிறப்பானதாக. அதாவது நமது நந்திதேவர் மீது சிவபெருமான் இருக்கின்ற முத்திரை என்பது சக்கர வடிவத்திலே காட்சி பெறும். பொதுவாகவே சக்கரம் என்றாலே மகாவிஷ்ணுவுடைய சக்கரம் என்று கூறுவார்கள். அப்படியல்ல, மகாவிஷ்ணுவுக்கு சக்கரத்தை வழங்கியதே சிவபெருமான் என்பது நம்முடைய தேவார திருப்பதிகங்களில் காண்கிறது. இதில் இந்த சக்கர முத்திரை என்பது, அந்த சக்கரம் என்பதே சிவகணங்களில் ஒன்று. சிவன் செய்ய வேண்டிய காரியத்தை சிவகணங்களாக விளங்குகின்ற அந்த சக்கரம் சூலாயுதம் போன்ற கணங்கள் செய்ய தன்னுடைய பரிவாரங்கள் செய்யக்கூடிய வேலையாக கருதப்படுகிறது. அந்த சக்கர முத்திரை என்பது சிவபெருமான் தன்னுடைய சக்கரம் என்று கூறக்கூடிய அந்த கணத்தை முருகப்பெருமானுக்கு முதன் முதலில் ஜலந்தரனை அழிப்பதற்காக கொடுத்த கணமாகவும், பின்னாளிலே அந்த முத்திரையே, அதாவது அந்த சக்கரத்தையே காக்கும் கடவுளான மகாவிஷ்ணுவுக்கு வழங்கினார் என்பதும் நமது தேவார திருப்பதிகளில் காண கிடைக்கிறது. ஓம் நம.